புதன் கர்மா வந்து புத்திக்கு காரகன்ங்க.
ஆ.
இந்த ரோகிணி உத்திரம் பூராட நட்சத்திரங்கள் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதனினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
ம்.
ஒன்று நாலு பாவ சேர்க்கை உங்களோட ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாலுமே உங்களுக்கு புதன் கர்மா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள ரெண்டு விதம் இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த புத்தக புழு, ரொம்ப என்ன சொல்கிறது, மெமரி பவர் அப்படின்றது ரொம்ப எக்ஸலண்ட்டாக ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
பட் ஆனால் வாழ்க்கையை பற்றின இல்லை மக்களை பற்றின புரிதல் அவங்களுக்கு வந்து பெருசாக இருக்காது.
இருக்காது. ம்.
தன்னோட டே டு டே லைஃப்பில் அவங்கள சுற்றி இருக்கிறவங்களே அவங்க சரிவர புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க முடியாமல், மற்றவங்களும் இவங்கள புரிஞ்சுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது ஒரு டைப் ஆஃப் புதன் கர்மா. இன்னொன்று என்னென்னா அவங்களுக்கு வந்து மெமரி பவரே ரொம்ப கம்மியாக இருக்கும். மெமரி பவர் பெருசாக இருக்காது.
ம்.
பட் ஆனால் மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு குணாதிசயம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ம்.
அவங்கள மாதிரி யாராலையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது.
ம்.
இந்த மாதிரியான வேலைக்காரங்க ஒரு முதலாளி கிடைச்சிட்டா புண்ணியம் பண்ணவங்க தான் முதலாளி. ஏன்னா ஒரு வேலைக்காரன்ட்ட எப்படி பேசணும், ஒரு சிஇஓட்ட எப்படி பேசணும், ஒரு மேனேஜர்கிட்ட எப்படி பேசணுன்ற மாதிரி அவங்களுக்கு ஆல் இன் ஆல் அழகுராஜா மாதிரி அவங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ம். ம்.
பெருசாக படிக்கலைனாலும் சிலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க ரொம்ப உயரிய பதவியில் இருப்பாங்க. காரணம் இதுதான், அந்த சமூகத்தை பற்றின அவங்கள சுற்றி நடக்கிற விஷயங்கள்ல ரொம்ப அழ நல்ல புரிதல் அப்படின்றது அவங்களுக்கு இருக்கும்.
ம்.